போர்டை பாரு.
Look at the board. Look, லுக்னா பாரு. இதே மாதிரி நிறைய சென்டென்ஸ் சொல்லலாம். அங்க பாரு, look there. இங்க பாரு, look here. இந்த மாதிரி பாரு, look like this. அந்த மாதிரி பாரு, look like that. என்ன பாரு, look at me. அவனை பாரு, look at him. அவளை பாரு, look at her. நிறைய சென்டென்ஸ் சொல்லலாம். இதே மாதிரி நீங்க நிறைய சென்டென்ஸ் try பண்ணுங்க.
திரும்ப சொல்ல முடியுமா?
Can you please repeat?
ஏன் சோகமா இருக்க?
Why are you sad?
உனக்கு இப்ப என்ன தேவை?
What do you need now? என்ன வேணும்னு எப்படி கேட்கலாம்? What do you want? Want and need, இது ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க.
பயந்துட்டு இருக்காத.
Don't be scared.
உன்னை நீ பாத்துக்கோ.
Take care of yourself.
சத்தம் போடாதீங்க.
Don't make noise.
உனக்கு இது பிடிச்சிருக்கா?
Do you like this?